இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆவிக்குரிய பிரச்சனைகளை தீர்க்கும் தேவ ஆவியானவரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவாலயம் கட்டும் திட்டம் புறமத அரசனான கோரேசு என்பவரால் தொடங்கப்பட்டது. கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த குழுவிடம் வடிவமைப்பு, உழைப்பு, நிதி முதல் ஆணையிடுவது வரை அனைத்து வளங்களும் இருந்தன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் மனித பலம், மனபலம், தசை பலம் மற்றும் பணபலம் ஆகியவை இருந்தன. இத்தனையும் மீறி ஆலய பணியை முடிக்க முடியவில்லை. நம் வாழ்க்கையிலும் சபைகளிலும் தேவ ஆவியானவர் உள்ளே நுழையும் போது மட்டுமே நிறைவு பெறும் சில வேளைகள் உள்ளன. ஆலயத்தை கட்டி முடிக்க செருபாபேலின் சோர்ந்து போன தோள்களை உற்சாகப்படுத்த ஆகாய், சகரியா என்ற இரண்டு தீர்க்கதரிசிகளை தேவன் அனுப்பினார். வேலை காலவரையின்றி முடங்கி கிடப்பது போல் தோன்றிய போது தேவன் சகரியா மூலமாக செருபாபேலுக்கு பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறினார். சகரியா நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒவ்வொரு ஆவணத்திலும் முத்திரையிட முத்திரை மோதிரம் வைத்திருக்கும் ஒவ்வொரு அரசனை போலவே அவனும் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டவன் என்று செருபாபேலுக்கு கர்த்தர் வாக்களிப்பதோடு ஆகாய் புத்தகம் முடிவடைகிறது. பூமிக்குரிய ராஜாவை போன்ற முத்திரை மோதிரம் செருபாபேலிடம் இல்லை என்றாலும் தேவனுடைய வேளையில் இந்த கட்டுமான பணியை பொறுத்தவரை செருபாபேல் சொல்வது இறுதி வார்த்தையாக இருக்கும் என்று தேவன் கூறினார். நான் இன்று கற்பித்ததை உறுதிப்படுத்த கடைசி வரியை வாசிக்கிறேன். ஆகாய் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் எனும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். இன்று நீங்களும் நானும் தேவனுடைய முத்திரை மோதிரங்களாக இருக்கிறோம். அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தேவ ஆவியானவரே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.